Hi friends, welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு கோயம்புத்தூர் மாநகராட்சியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கான வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Urban health nurse and staff நர்ஸ்க்கான vacancy வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜாப்க்கு எக்ஸாம் கிடையாது, டேரக்ட் இன்டர்வியூ மட்டும்தான். இன்டர்வியூ டேட் பார்த்தீங்கன்னா 18/10/2024. அப்ளை பண்ணாமல் டேரெக்டாகவே இன்டர்வியூ வந்து நீங்கள் அட்டன் பண்ணி, நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி கொண்டு போங்க. பார்த்தீங்கன்னா அர்பன் ஹெல்த் நர்ஸுக்கு வந்து 54 வேகன்சி இருக்குது. ஏஜ் லிமிட் 40 சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு BSc nursing, ANM R DGNM முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். வித் நீங்கள் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸ்டாஃப் நர்ஸ்க்கானது 10 வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. 35 வந்து ஏஜ் லிமிட்டு. இதுக்கு BSc nursing or diploma in general nursing midwifery முடித்தவங்களாம் apply பண்ணிக்கலாம். நீங்கள் தமிழ்நாடு நர்சஸ் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இன்டர்வியூக்கு போகும்போது உங்களோட education qualification certificate xerox and original கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. இப்போ இருக்குது அப்படின்னா உங்கள் அந்த சர்டிஃபிகேட் வந்து கொண்டு போகணும். உங்களோட ஆதார் கார்டு அண்டு கொரோனா பீரியடில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே ஒரிஜினல் வித் ஜெராக்ஸ் சேர்த்து கொண்டு போகணும். இன்டர்வியூ டேட் பார்த்தீங்கன்னா கம்மிங் 18/10/2024. இது வந்து டேரக்ட் இன்டர்வியூ மட்டும்தான், எக்ஸாம் கிடையாது, அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக ஜாப்க்கு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ நீங்கள் ஜாபில் செலக்ட் ஆனதுக்கப்புறம் இடையில நீங்கள் ஜாப்பை விட்டு போனாலோ அல்லது
இன்டர்வியூ எங்கே எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா மாநகராட்சி பிரதான அலுவலகத்தில் 10 மணி அளவில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.